Deccan News7 Tamil அன்பு நேயர்களுக்கு வணக்கம். திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளரும் சமூக நீதி போராளியுமான பொள்ளாச்சி காசு நாகராசன் அவர்களுடன் இன்றைய திராவிட முழக்கம். இந்தியாவை காப்பாத்த ஸ்டாலின் தான் வரணுமா? என்ன சொல்றீங்க?
ஆமா, இந்தியாவை காப்பதற்கு ஸ்டாலின் தான் வந்தார். அவர் வரலன்னா நிச்சயமா இந்தியாவை யாரும் காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி, நீங்க இந்த தேர்தலை வழக்கமான தேர்தலாகவே பார்க்க முடியாது. இது வழக்கமான தேர்தல் கிடையாது. இந்த தேர்தல் ஜனநாயகம் இந்த நாட்டுல இருக்கணுமா இல்ல ஏதேச்சதிகாரம் வரணுமா அப்படிங்கறதுக்கான தேர்தல் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த நாட்டுல ஆரிய சித்தாந்தம் இந்த நாட்டுல நிலை பெறதா இல்ல திராவிட சித்தாந்தம் நிலை பெற வேண்டுமா? இந்த ரெண்டு கேள்வி இந்த முக்கியமான இந்த தேர்தலின் முக்கியமான கருப்பொருள். அதனால ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாலும் அந்த இடத்துல மு.க. ஸ்டாலின் வேணும். திராவிட சித்தாந்தம் காப்பாற்றப்படணும்னு சொன்னாலும் அங்க மு.க. ஸ்டாலின் வேணும். அதனால இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன். அது மிக அவசியமான தேவையான ஒன்று அப்படின்னு நான் சொல்லுவேன். அவர் தான் முடியும், அவரால தான் முடியும். ஏன்னா அதுல மாற்று கருத்து கிடையாது. வேற யாராவது இருந்தா சொல்லுங்களேன். இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிற இந்தியா கூட்டணி, இந்த இந்தியா கூட்டணியை உருவாக்கிய சிற்பி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். நான் அதை அடிச்சு சொல்லுவேன். ஒவ்வொரு முறையும் இந்தியாவில் சிக்கல்கள் வருகிற போது, இந்திய துணைக்கண்டத்தில் இந்திய ஒன்றிய அரசியலில் நெருக்கடிகளும் நிலையற்ற தன்மைகளும் வருகிற போதெல்லாம் அந்த இடத்துல ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைப்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக பங்களிச்சிருக்கு. இன்னைக்கு இல்ல, 1971ல அன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே நெருக்கடி வந்தது. அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுடைய தலைமையில் ஒரு அணியாகவும், அதே மூத்த தலைவர்களுடைய அணி ஒன்றாகவும் காங்கிரஸ் கட்சியே ஒரு ஆட்சியில் அன்றைக்கு இருக்கிற போதே 71இல் ஒரு அரசியல் நெருக்கடி ஏற்பட்டது. இந்திரா காந்தி அம்மையார் அவர் எடுத்த பல புரட்சிகரமான முடிவுகள் அல்லது முற்போக்கான முடிவுகள் அந்த கட்சிக்குள் இருந்த பல மூத்த தலைவர்களுக்கு பிடிக்காத சூழலில் அவரை எதிர்த்தாங்க. பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களை எதிர்த்தாங்க அந்த கட்சியில் இருந்த மூத்த தலைவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி அரசியலில் ஏற்பட்ட போது அன்றைக்கு இந்திரா காங்கிரசுக்கு, காங்கிரஸ் கட்சிக்கு தோள் கொடுத்து துணை நின்று கூட்டணி அமைத்து நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னது கலைஞர் தான். மறுக்க முடியாத வரலாற்றுல இருக்கே.
கலைஞர் சொல்லியிருக்கார், சொன்னபடி செய்தார். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் அமைத்துக் கொண்ட கூட்டணி மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதும் அன்றைக்கு பேசப்பட்ட கூட்டணி. தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் கூட்டணி பெற்ற வெற்றி இந்தியா முழுவதும் பேசப்பட்ட வெற்றி. அன்றைக்கு தொடங்கி ஒவ்வொரு முறையும் 77இல் நெருக்கடி வந்த போது, 80இல் அரசியல் நெருக்கடிகள் உருவான போது, 87இல் 89ல அரசியல் நெருக்கடிகள் உருவான போது, இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே 96, 97 ஒரு சிக்கல்கள் வருகிற போதெல்லாம் அங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பங்கு மிக முக்கியமானதாக இருந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்போது கடந்த காலங்களில் வந்த சிக்கல்கள் எல்லாம் சாதாரண சிக்கல்கள். அன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஏற்பட்ட சிக்கலோ அல்லது பின்னாடி எமர்ஜென்சிக்கு பின்னால் ஏற்பட்ட காங்கிரஸ் அல்லாத கட்சிகள் எல்லாம் கூட்டணி அமைத்த போது அன்றைக்கு இந்திய அளவில் தேவைப்பட்ட ஆலோசனைகளோ சிக்கல்களோ அதெல்லாம் சாதாரணம். ஆனால் 2024 தேர்தலில் இந்தியா சந்திக்க போகிற சிக்கல் என்பது மிக கடுமையான சிக்கல். இது எல்லாமே விட கடுமையான சிக்கல். இந்தியா என்கிற ஒரு ஒன்றியம், இந்தியா என்கிற இந்த வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான் இந்தியாவினுடைய அடிப்படை. வேற்றுமையில் ஒற்றுமை, வேற்றுமை என்பதே கிடையாது, நான் சொல்லுவதுதான் இந்தியா அப்படிங்கிற ஒரு அரசியல், ஒரு போக்கு, ஒரு புதிய சித்தாந்தம் இன்னைக்கு கட்டமைக்கப்படுகிறது. இந்த நெருக்கடியிலிருந்து இந்தியாவை காக்க திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்தியா கூட்டணி அமைவதற்கு காரணமாக இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணியினுடைய பிதாமகன். அவர் எடுத்த முயற்சி, அவரால் கட்டமைக்கப்பட்டதுதான் இந்தியா கூட்டணி. அதுதான் இந்தியாவை காக்கும். அதனாலதான் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன். சரியான சொல், தேவையான சொல்.